ஹலோ, ஓ என்னடியப்பா விடிய காலமா சாப்பாடு இல்லை கடையில் சாப்பிட்டு வான்ற என்ன? ஒரு மனுஷன் விடிய காலமா இங்கே ஒரு உத்தியோகமா போய் வரையலாம், சாப்பாடு இல்லைன்றிய. என்ன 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 வெஜ்ஜுங்க வெஜ்ஜுங்க சாப்பாடு கடை நடக்கு, நான் சாப்பிட்டு வார். உங்களை கட்டின நேரம் நாலு எருமை மாட்டை பண்ணி மேய்ச்சிருக்கலாம். உங்களை கட்டியும் பிரியோஜனம் இல்லை, ஒன்றும் பிரியோஜனம் இல்லை. உண்டா கட்டியால எருமையை நாளை வேண்டிய நேரம் வையாரி வையாரி போனேன். சாப்பாடு இல்லை என்றாலே விடிய காலத்தால். அப்போ இந்த இன்றைக்கு இந்த நாள் என்னத்துக்கு உதவும்? விளங்கின மாதிரி தான். சனிக்கிழமை நாட்டு இல்லை முட்டையை கிட்டையை போட்டு சாப்பிடுவோம். தம்பி ரொம்ப தான் ஆம்லெட்டும் ஒரு பரோட்டா தான்.
வா ஒம்லெட்டா ஐயட்டாடுலேருந்து ஒம்லெட் கேட்டு வந்து நிற்கிறேன்ப்பா. கடை போட்டை பார்க்குறீங்களா? மேலே வெளியில் போட்டை பார்த்துட்டு வா.
ஏ போட்டில் என்ன ஆம்லெட் இல்லைன்னு போட்டு
வெளியில் வெளியில் வாங்க வாங்க வாங்க. என்ன இருக்கும்? இட்டாலியா?
ஆளை பேர் முழுப்பத்தில் நான் போட்டை பார்க்க சொன்னோம்.
நல்ல இட்டாலி, நல்ல கடலை கறி கொண்டு விடுங்க. டீச்சர் வாங்க, நல்ல டீ ஒன்று தருவா.
ஆளை அட கோதாரி சைவ உணவா
இல்லை அமைதியா வாரீங்களே என்ன?
இந்த தலையெழுத்து அவ்வளோ ஒருத்தி விடிய காலம் சமைக்க மாட்டான்னு.
ஆ
ஓட்டோவில் இவ
ம்
ஆ ரைட் ரைட். அவர் ரெண்டாம் அமைதி தானே என்ன?
ம்
வாங்க அக்கா, என்ன ரோல் முடிஞ்சது. சம்சாதர் வா சுரச்சோட மூன்று மூன்று நூற்றி எண்பது. அந்த இட்டாலி கொடுங்க ஐயா. அக்கா ஐயாக்கு
தம்பி வந்து மணி நேரம் ஆச்சு என்னன்னு நீங்க
என்னன்னு சொல்லணும் நீங்கள் வந்தா.
வந்தா வந்தானா ஆம்லெட் கடை இல்லையா?
என்ன வடை தோசை இட்டாலி.
நீங்க போய் சைவ கடை
ஆ இதுக்கு இட்டாலி உளுந்து வடை வைங்க.
வடையும் சம்பளம் தான் தம்பி, வடையும் சம்பளம் தான்.
வடை வடை கொடுங்க, வடை கொடுங்க. நூறுரூவா சம்பளம் கொடுங்க தங்கச்சி.
என்ன இல்லை மற்ற கடையில் வடை வேணா சம்பளம் தராங்களா
வெங்காயம் விலை தெரியுமே,
தெரியா சொல்ல மில்லையே.
இருநூற்றி ஐம்பது முந்நூறு போகுதுங்க. வடை வேணுமெண்டா புரியாதெல்லாம் சம்பல் காசு தான்.
அடா போதே.
என்ன
அப்போ என்னண்டு நாங்கள் என்ன சாப்பிட்றதோ விட்டு தொடங்கி போகிறோம்.
கொடுங்க வடை ஃப்ரீ, நூறுரூவா சம்பல் வைங்க.
அப்போ ரெண்டு வடையா தாங்க.
தோசை இருக்கு. எத்தனை ஆட்டா? மூன்று மூன்று தோசை நாலு பாசை. ஆ சுரத்தில் போடுறானே.
வேண்டி சாப்பிடுங்க.
ஆமாம், உங்களை கவனிக்கிறாங்களே இல்லையம்மா? இங்கே வந்து ஒரு மனுஷனை கவனிக்கிறாங்க. வடை புரியா சம்பல் காசா?
குரங்களை பிடிச்சோண்டு போறாங்க. குரங்கு தின்னுது.
இஞ்ச கன இஞ்ச கன குரங்க பிடிக்கணுமா? நான் திடீர்னு பிடி போடுது.
கணக்கு வழக்கு தெரியாத வந்துட்டு கடை நடக்கும்.
எண்ணூறு தொள்ளாயிரம் ஆயிரம் கணக்கு பிழைக்கா ஐயா. கால்குலேட்டர் பிழைச்சாலும் நாங்கள் பிழைக்க மாட்டோம்.
ம்
பத்து பத்து அடியப்பம் மூன்று, எட்டு எட்டு அடியப்பம் நாலு பாச
இன்னும் வடை வேற இல்லை.
வெறும் மழை வெறும் இருங்க.
வந்து இவ்வளோ நேரம்
நூறுரூவா கறி வேண்டியது வா.
சம்பல் பொறி வடை வடை பொறி சம்பல் காசு நூற்றி எட்டு வியாக்கியானம் காய்ச்சினா மடையக்காங்க. தம்பி நீங்கள் ஒன்று செய்யுங்க, வடையை பாசல்ல விட்டு அனுப்பிடுவோம்.
வந்தால் சாப்பிட்டு இருந்துட்டு போக வேண்டிய பாசல் அனுப்புகிற செட்டு இல்லாமல் இல்லை.
வந்து எத்தனை மணித்தியாலம் இப்போ? ஆ வந்து எத்தனை மணி?
வந்தால் தெரியணும், சைவ கடைன்னு தெரியும், எந்த கடைன்னு தெரியும். வந்து முட்டை ரொட்டி ரஜ்ஜி ரொட்டி எல்லாம்
நான் யார் போட்டை பார்த்தது? நான் இந்த வாட்டுக்குள்ளுக்கு வந்தேன். வந்து
ஓ இறப்பா இருஞ்ச வடை கொடுங்க. அதில் சூடாக ரெண்டு வடையும் சம்பளம் கொடுங்க. நூறுரூவா சம்பல்.
என்ன திருப்பி மூளை
தேங்காய் விலை தெரியுமா?
வடை ஃப்ரீயா ஃப்ரீ என்ன நீ
தேங்காய் விலை தெரியுமா உனக்கு?
தேங்காய் வெளியா இருக்கட்டும்ப்பா. நான் வாசம் போட்டேன்னு விளக்கத்தானே.
கவுண்டரில் கையை ஒழிக்க நீங்கள் அங்கே போகக்கூடாது. பட்டறையில் கையை ஒழிக்கலாம். ஆக்கள் போயிடலாம். ஒளி
அப்ப என்ன வடை என்ன
இரு கொண்டு வருவான் இரு. புள்ள வடை கொடுங்க, ரெண்டு வடை உளுந்து வடை.
நீ அதை பார்ப்போம். வடை வருதா பசிக்குது. நம்மள ஆத்திரம் கொண்டு அவள் வாயிலாம் தீக்கணும். மூஞ்சியை பற்றி வழுக்கு எல்லாம் சரி வரும். அங்க நன்றி தம்பி. சம்பல் போடுற வேண்டியால் காண இல்லை. ஓலை சம்பளம் நூறுரூவாய் தந்தால் வடை இல்லை, பின்ன தட்டும் புரியா கொடுப்பீங்க. என்ன இல்லை வடையில நல்ல வடை இருந்தாலும் உங்களுக்கு புரியா தாரன்றீங்க, நல்ல வடையா தாரியல. வடை புரியல நானே சம்பளம் பார்த்தோன்னா ஞாபகம் போகும். தம்பி ஒரு வடை முடிஞ்சது, சம்பல் வந்தா
ரெண்டு வடைக்கு தான் சம்பல்.
என்னடா என்னடா காய்கறிகள் மற்ற பேர் விற்கிறனாக்கி.
ரெண்டு புட்டு கட்டுங்க, வடை வைக்குவா உளுந்து வடை.
ஆ வீட்டை மனுஷன் பேக்காடுறதா நீங்களும் பேக்காடுறீங்க.
கடலை வடை ஒன்று வைக்குவா, புட்டுக்கு நல்லா இருக்கு. புட்டு நூற்றி ஐம்பது.
ஆக்களோட காய்ச்சிக்கணும்
கடலை வடை வைங்க, ரெண்டு புட்டு ரெண்டு கடலை வடை வச்சு கட்டி விடுங்க.
படுத்துன பாடு. இது என்னடா காணும்
தனித்தனியாக கட்டுங்க வேகமா.
சம்பளம் இல்லை ஒன்றும் இல்லை. தம்பி வடைக்கு சம்பளம் தாங்க.
இதுதான் சம்பல், சாப்பிடுங்க. தேங்காய் விலைக்கு வந்து சம்பல் சம்பல்
வடை புரியுதானே?
வீடு வழியே வெறுஞ்சோரை தின்றது. இங்கே வந்து சம்பளத்தா சட்னியத்தா இல்லாட்டி உண்டு.
வடை புரியல்லோ
ஆ ரெண்டு பேருக்கு
தம்பி. எட்டு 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 இடியாப்பம் பத்து பாத்து இல்லாட்டுங்க.
எட்டு எட்டு இடியப்பம் பத்து பாசல.
ஆ வயலில் வேலை செய்கிறாங்க.
வடையும் தைக்கவா?
வடை ஒவ்வொரு வடை வைங்க.
இல்லை, சம்பளம் கொண்டு வாங்க.
சம்பளம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு பேப்பரும் இல்லை.
சம்பளம் கொண்டு வாங்க.
அது என்ன தெரியும்?
எட்டாட்டு அடிய பத்து பாசல்னா முதல்ல கட்டி பண்ண வடிவா சம்பல் வச்சு சாம்பாரெல்லாம் கட்டுங்க பத்து பாசல். என்ன மாதிரி வயல் வீட்டில் எப்படி மழை
சம்பளம் வயலூர் நல்லா போகும் சம்பளம்.
சம்பளம் கட்டெல்லாம் கட்டுக்கலாம். சாப்பிடுங்க, கொஞ்சம் தான் கிடக்கு, சாப்பிடுங்க. சம்பல் தேங்காய் விலை தானே, மற்ற கொடுக்குற இல்லை சம்பல் உங்களுக்கு
நீங்க தரவே இல்லையே சம்பளம் தானே.
இல்லை கொடு. நான் இப்படி தான் கஸ்டமரை நான் வடிவாக கொடுக்க சொல்கிறேன். பாவம் வேலை செய்கிறார்கள், இப்படி கொஞ்சம் கொடுத்தா நான் என்ன செய்கிறேன்? முழு பேரும் குறைபடுறது. நான் என்ன
ஒன்பது அரியப்பம் ஒன்பது அரியப்பம் கட்டுறேன்னா உனக்கு பொழியுது பாசமே.
இது என்ன
அதில் கடை இல்லை வேணும் வேணும்.
நாங்கள் அஞ்சை பத்தை போட்டு கடனை மாறிய தொழிலை தொடங்கினவன் தான் வந்துட்டு எழுஞ்சது.
அதான் கேட்டேன் வேண் அதான் வேண்டினவா பிடிச்சது ஒன்று நான் கடை கடையை வேண்டினவா பிடிச்சது.
என்ன கடைக்காரன் கேட்டான்னா களைச்சி போடுவான். சும்மா வியாபாரத்தை குழப்பாங்க.
அதான் கேட்டேன்.
ஆக்கள் நிற்க வந்து மரியாதை கெடுத்தாங்க வந்து சரி வியாபாரம் நடக்குன்னு.
எனக்கு முண்டை கடை இருந்துச்சுன்னா நான் வந்திருக்க மாட்டேன்.
அதான் உனக்கு திறப்புலாக சொல்லலையே என்ன ஒரு தொழில் செய்ய விடாது. வந்திருக்கீங்க இடியப்பம் தரவோ புட்டு தரவோ.
வேண்டின கடைக்கு வரலாம். அது பிடிச்சதுன்னா நான் சொல்கிறேன், என்ன சொல்ல மாட்டேன். சரி உண்மை
சரி கதை சொன்னிட்டு இன்னும் கடை.
ஏன் நல்ல சாப்பாடு போடுறேன் அந்த கடையில், அதோட புண்ணியம் என்ன
நான் எந்த ஹைப்பாக்கு வந்தேன் முழுக்க வடையெல்லாம் நான் போடுறேன். விடிய மூன்று மணி கிளம்பி வடை போட்டு நூறு வடை போட்டு இந்த இடியப்பம் புழிஞ்சு தோசை ஊற்றி ஆ புறாக்களை புட்டு கொத்தி புட்டு நான் தான் புட்டும் போடுறது. முழுக்க நான் தான் செய்யறது
விட்டா கொண்டு வந்து போடுறதோ இல்லாட்டி விட்டு அடிச்சு போடுறேன். நீ தான்
முழுக்க நான் தான் செய்தப்பா வச்சப்பா உழைப்பண்டா இப்படித்தான்.
முயல் குடிக்கிறேன் ஏன் மூஞ்சியில தெரியும் யாரோ இந்த தொழில் யாரும் ஒழுங்கா செய்.
இதாக போகல பாப்பியல் கொஞ்ச நாள் போ பாப்பியல். ஆ ராசன் நேரண்டு தெரியும் கொஞ்ச நாள் போ.
இப்போ தெரியுது ராஜன் யாரன்.
ரொட்டி முடிஞ்சதா?
ம்
அப்பம் மட்டும் தருவே, நல்ல அப்பம் உண்டு.
வேணாம் சும்மா அண்ணா தான் இல்லாட்டி வேணாம்
நல்ல அக்கா போடுவோம் அப்பம் உண்டு, வடிவான அக்கா போடுவா. திறமையா இருக்கும் அக்கா மாதிரி அப்பம் தரும்.
வேண்டாம் வேணாம். சும்மா காய்ச்சி வந்திருக்கேன்.
இங்கே இந்த கப்பல் எடுங்க பிள்ளை ஆக்கள் வார
இதே கொண்டு வை. என்ன மதியம் பார்த்தா எவ்வளோ என்ன
இப்படி வாசல் வேற என்ன வேணும்? வேற என்ன
நேராக இல்லை.
டேபிளுக்கு கத்துறாச்சிடுங்க அம்மா.
இதில் ஒரு இதில் இதில் ஒரு அஞ்சு இதில் அஞ்சு இதில் அஞ்சு இல்லை அது அஞ்சு.
அஞ்சு தருவா. இது தருவா. இது நல்ல ஒனியன் பிஸ்கெட் நல்ல சின்ன பிள்ளைகளுக்கு நல்ல
ஆ இல்லை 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 பேக் கொண்ட தான்
கூட போட்டு விட்றேண்ணா. கொண்டே கூடாப்பா
ஓகே கூட இப்போ அஞ்சு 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 ஆ
ஏன் காணுமே கொண்டு போவேன் அஞ்சு.
இதில் வேணா அஞ்சு காணும். அஞ்சு அஞ்சு சரியா எவ்வளோ போடுற போகிறேன் நம்ம
ஓ
முடியா போக பாசம் கட்டின புரியும்.
ஓ ஓ வெளியே போய் காரில் ஏற்றிடுங்க. இது ஓகே ஓகே, அது பிரச்சனை இல்லை.
சரி சரி சரி
அது பிரச்சனை. வெளியே பார்த்தா சம்பளம்லாம் தனித்தனியாக வச்சு காரில் ஏற்றிடுங்க.
எவ்வளோ கணக்கு?
எண்பது இடியப்பம் பதினஞ்சு முந்நூறுரூவா, ஆயிரத்தி இருநூறு இடியப்பம்.
ஆயிரத்தி இருநூறு அடியப்பம் இல்லை, எண்பது அடியப்பம்.
எண்பது இடியப்பம் ஆயிரத்தி இருநூறுவா.
ஆ ஆயிரத்தி இருநூறு. ஆ ஆ ஆ
ரெண்டு உளுந்து வடை உளுந்து வடை நூற்றி அறுபது. சம்பளம் காசு வேண்டாம். இது இது நூறு.
சம்பல் வரையில தரப்போம்.
இது லொலிப்பப் பதினஞ்சு நூற்றி ஐம்பது.
நூற்றி ஐம்பது. டிப்பி டிப்பியா?
ஆ இந்த சன்கிஸ்ட் சன்ரிச்.
டிப்பி டிப்பி ரெண்டு, அது நூறு ரெண்டு இவ்வளோ ரெண்டு மோதம் எடுத்துறீங்களா?
ஆ ரெண்டு ஒன்று ஒன்று
ஓகே. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது வருதா?
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது.
ஆயிரத்தி
காருக்கு என்ன இதை ஏற்றி விட சொல்ல ரெடியா ஏற்றியாச்சு.
ஏற்றி ஏற்றுங்க, பிள்ளை ஏற்றி இருப்பார். ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது. ஓகே,
ஆ
ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதா?
கடை திறந்த வரைக்கும் தெரியல.
ஆயிரத்தி எப்படி ஒரு சொல்லி ஐயா நம்ம தரம் தருவான் கணக்கு.
ஆ ஓ இந்த அதுதான் கொண்டு இந்த கொப்பியில் முதலா பக்கத்துலேருந்து இண்டையிலேருந்து கணக்கு எழுதி விடு. சரி, நான் வந்து வந்து முடிக்கிறேன். இந்த இந்த முதலாம் பக்கத்துலேருந்து எழுது. இன்றைக்கு ஆயிரத்தி எண்ணூற்றம்பது. வெளியே போய் நான் பார். இந்த சோடா மட்டும் எடுக்கிறேன்.
என்ன என்ன காசு வாரல கடனை கொப்பிக்கு வந்துட்டு இங்க எங்க இருந்து வாரீங்களப்பா? சோடா எங்க பிள்ளை அங்கே இடியப்பத்தையும் பறி வாங்கு முதல் இடியப்பத்தை வாங்கு.
இங்கே வா, உனக்கு
காசு இல்லாம வாரீங்க கொப்பி வந்து கொப்பி கடனுக்கு கண்டு அந்த அடியப்பத்தை என் தங்கச்சி அந்த அடியப்பத்தையும் ரக்குங்க கொண்டா அதை கொண்டா கொண்டா விடிய வரணும் வந்துட்டீங்க இங்க.
பாத்திரம்
கடனை கொப்பி சரி திண்டா வடை ரெண்டு திண்டா இருக்கட்டும் போ இஞ்சாலி பக்கம் இருக்கக்கூடாது.
என்ன தெரிஞ்ச என்று ஒரு கடைக்கு வந்தா அப்புறம் யாருக்கு தெரியும்.
விடிய வரணும் வந்து ஒரு மொழி எழுது வந்து கடனும்
சரி, நீ அதான் முடி செலவுக்கு ஒரு ஆயிரம் ரூபா.
இந்த கடப்ப விசரன் வந்துட்டான். வயலும் வேலையும் இதாண்டான். இங்க தொய்ப்பந்துறதா தொய்ப்பந்துறதா வந்துட்டு விடிய என்ன மூணு நேரம் சாப்பாட்டுக்கு குடும்பத்துக்கே வந்து இங்க இந்த கடனுக்கு கட்டிக்கொண்டு போற கொப்பி இதுக்கு அடுப்புக்கு சரி கொண்டு வரேன்னு காசு எடுத்து வச்சிருக்காங்க. கொப்பியை தான் வச்சுட்டு வாங்க விடிய இல்லை கடனுக்கு குடும்பமே அந்த சரி கார்ல வலிக்கடிய விலாசமா வேட்டியையும் கட்டிக்கொண்டு கொப்பியையும் எடுத்துக்கொண்டு வெக்கம் இல்லையா அவங்களுக்கு?
கை வச்சு வைக்கானோ இப்ப காய்க்கா போ போ.
ஆ இதோட கடையில வா, பின்னுக்கு வேலையில் இருக்கு. ஆ தேத்தண்ணி போடுற வேலை எவ்வளோ வேலை நல்ல சம்பளம் தரலாம், மூன்று சாப்பாடு இருக்கு.
நாங்க தம்பி நாங்க சுத்தம் பண்ணி தான் பழம்.
தேத்தண்ணி விரும்பினாலே வடையில் துண்டு கொண்டு வடிவா வேலை செய்யலாம். வந்துட்டீங்க ஓசியில தின்றது சரியா?
ரெண்டு வடையை தந்தோட தேவையில்லா காய்ச்சுன்னா முன் பிரச்சனை வேற சொல்லிக்கிறாங்க.
வடையின விலை தெரியுமா உனக்கு? உளுந்தின விலை தெரியுமா உனக்கு? தேங்காய் விலை தெரியுமா உனக்கு?
உலகம் தெரிஞ்சா நீங்க வச்சு
விசர் காய்ச்சல் நிற்கிறா நீ ஓசியில தின்றது தெரியுங்க. கடையில வந்து நீ நல்ல வேலையில் உனக்கு மூணு நேரம் படுக்கையும் இருக்கு, சாப்பாடு இருக்கு, அதோட செய்ய மாட்டீங்க.
ரெண்டு வடைக்கு உண்ட கதை முடிஞ்சு போ.
ஆ வந்துட்டீர்கள் வந்துட்டீர்கள் இந்தால. சரி கடை பக்கம் வந்துடா. அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய மற்றும் ஒரு
வீடியோவில் சந்திக்கிறோம்.
அப்படி இல்லை சும்மா இருக்கிறீங்களா?
சரியான வேலை பழவுக்கு மத்தியில் நாங்கள் வீடியோக்களை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களோட ஆதரவுக்கும் நன்றி.
இது இந்த வீடியோ வந்து இந்த வீடியோ வந்து எடுத்தது வந்து உண்மையாகவே ஒரு கடையில் கடையில் பிஸ்னஸ் நடந்து கொண்டிருக்கீங்க அடுத்தது. அதுவும் வேறு யாரும் இல்லை, எங்களுடைய ராசன், அதாவது கிஷோரண்ட கடை தான். அவர் தான் இந்த கடை இப்போ உத்தியோகபூர்வமாக எல்லா விஷயங்களும் நடக்க நாங்கள் கடையில் பேரோட எல்லா விஷயமும் நாங்கள் உங்களுக்கு சொல்லுவோம். ரொம்ப சீ வெகு சீக்கிரத்தில் நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்குற அண்மையான நல்ல இடத்துல நல்ல சாப்பாட்டோட நல்ல சைவ சாப்பாட்டோட உங்களுக்கு நல்ல ஒரு உணவு நிலையம் ஒன்று நாங்கள் திறந்திருக்கிறோம்.
அதுவும் யாழ்ப்பாண ஸ்டைல். எல்லாரும் வந்து சைவ உணவுன்னொன்னே இந்தியன் ஸ்டைல் இந்தியன் ஸ்டைல்னு சொல்கிறது. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் வந்தால் யாழ்ப்பாணத்தின் சுவையோட உணவுகளை சாப்பிட சாப்பிடக்கூடிய மாதிரி கணவருடைய தேடி திரியினோம். அந்த வகையில் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சைவ உணவகம் யாழ்ப்பாணத்தில் நாங்கள் அது இந்த பேர் விவரங்கள் உத்தியோகமாக அறிவிப்போம்.
குறிப்பாக எந்த சுவையூட்டியலும் போடாமல், என்ன சுவையூட்டியல் வந்து அஜினமோ ஏதோ ஒன்று எந்த ஒரு இதுவும் போடாமல் இயற்கையான முறையில் வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நல்ல சாப்பாடுகள் இருக்குது.
ஒன்றுமே போடாமல்
உங்களுக்கு எல்லாம் வந்து நாங்கள் இன்னும் இன்னும் உத்தியோகபூர்வமாக நாங்கள் எங்களுடைய கடையை வந்து நாங்கள் பேர்கள் எல்லாம் போட்டு உங்களுக்கு நாங்கள் அறிய தருவோம். அந்த நேரம் வந்து உங்களுக்கு மிக இன்னும் நிறைய தகவல்கள் நாங்கள் தரோம். அதோட இந்த ஒரு நகைச்சுவையான வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனையும் தட்டுங்க.
பெல் பட்டனை தட்டுங்க.
உங்களுடைய ஆதரவை திருப்பி தொடர்ந்து எங்களுக்கு தந்தோன்றிருக்கோம். நாங்கள் மென்மேலும் தந்தோன்றிருப்போம். எவ்வளவுக்கு எவ்வளவு கூடுதல் எங்களுக்கு வீடியோ தரக்கூடிய மாதிரி இருக்கோ அவ்வளோ அவ்வளோ மூலமாக நாங்கள் தந்து கொண்டிருப்போம். இன்னும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.